G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale adu namma G T Holidays.
வடபழனி கோயம்பேடை இணைக்கும் பட்டியல் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வடபழனியிலிருந்து சென்னை கோயம்பேடு இணைக்கக்கூடிய பட்டேல் சாலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோமானால் இந்த பருவமழை பெய்ய துவங்கிய நாள் முதலே இப்பகுதியில் தண்ணீரானது தேங்கியிருக்கிறது. குறிப்பாக தாழ்வான இடங்களில் இந்த மழைநீரானது தேங்கி இருக்கக்கூடிய பணிகளை அதாவது மாநகராட்சி ஊழியர்கள் தற்பொழுது அகற்றக்கூடிய பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த சாலையில் முழுவதும் தரமற்ற முறையில் ஜல்லிகளானது கொட்டப்பட்டுள்ளதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டானது வைத்திருந்தாலும் கூட தற்பொழுது சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழை நீர்களை தற்பொழுது அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் இந்த சாலையானது சீர் செய்யப்படவில்லை என்று குற்றச்சாட்டானது வைக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்து தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில வாகன ஓட்டிகள் செல்வதற்கு மிகவும் சிரமமானது ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் முறையான முறையில் இந்த கால்வாயானது அமைக்கப்படவில்லை என்றும் இந்த தண்ணீரானது போக வழி இல்லாத சாலை இடையே கால்வாய் போன்று ஒன்று அமைத்து இந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வரும்பொழுது இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்கள் பள்ளம் எங்கு என்று தெரியாமல் பள்ளத்திலே விழுந்து விபத்துக்குள்ளாகும் அபாயமானது ஏற்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிகாரி ஒருவர் நம்மோடு இருக்கிறார், அவரோடு கேட்கலாம்.
பேட்ச் ஒர்க் பண்ணோம். ஜல்லிலாம் நேற்று கட்டி சரி சமமாக பண்ணோம்.
மெட்ரோ வாட்டர் பணியும் கொஞ்சம் லீக்கேஜ்லாம் இருக்குது, அதனால் அது பண்ணாமல்
அது மெட்ரோ இல்லாததுனால அது இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. நேற்று மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜோனல் ஆஃபீஸர்லாம் வந்து பார்த்து இந்த ரோடை க்ளீன் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தாங்க. இப்போ நைட்டு பெஞ்ச மழைனால இங்கே அடைச்சிட்டு போகல.
இங்கே ரோடு போடாததுக்கு காரணம் வந்து மெட்ரோ வாட்டர் லீக்கேஜ் இங்கே இருக்குது. அவங்க மெட்ரோ வாட்டர் லீக்கேஜ் முடிச்ச பிறகு தான் நாங்கள் ரோடு போட முடியும். அதேமாதிரி காவா எஸ்டபிள்யூடி ஒர்க்கும் இங்கே நடக்கிறனால இது பண்ணி வச்சிருந்தாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மெட்ரோ வாட்டர் பணிகளானது நடைபெற்று வருவதாகவும் அதனால் இந்த பகுதியில் சாலையானது அமைக்கப்படவில்லை என்று இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகள் நம்மிடம் தெரிவிக்கக்கூடிய கருத்து நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே இது பகுதி வாசி ஒருவர் நம்ம இருக்கலாம். ஐயா வணக்கம். இந்த பணி எவ்வளோ நாள் நடக்குது, ஏன் ரோடு போடலன்னு எதை கேட்டிருக்கீங்களா?
ரோடு போனால் ரப்பீஸை கொட்டி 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 போட்டு போகிறாங்க சார். தண்ணி அப்படியே நிற்கிது. அந்த ரோட்டில் அங்கே ரோடு வந்து மோட்டர் நிற்கேசா இங்கே மோட்டர் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. தண்ணி போகிறதுக்கு வழி இருந்தால் ரோடு கிளியராக தான் இருக்கும். போகிற வண்டி ஃபுல்லாக எல்லாம் சேறு வண்டியாக போகுது. அவங்க பிரேக் அடிச்சு தூக்கணும் அப்படின்னா ரோடு பின்னா தான் போகும்.
தொடர்ச்சியாக இங்கு கோயம்பேடு மார்க்கெட் ஆனது அருகாமையில் இருக்கக்கூடிய நிலையில் கனரக வாகனங்கள், அதாவது காய்கறி சந்தைகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் லோடு அதிகமாக ஏற்றி செல்வதால் இந்த பகுதியானது குண்டு குழியுமாக காணப்படுவதாகவும் இப்பகுதிவாசிகள் குற்றஞ்சாட்டுகின்றனர். இந்த பணிகளை இந்த மழை காலங்களுக்கு முன்பதாகவே அதிகாரிகள் மேற்கொண்டு இருக்க வேண்டும் என்றும் அது பொதுமக்களிடையே அதாவது பொதுமக்கள் அதிகாரியின் மீது குற்றச்சாட்டானது வைக்கின்றனர். மழை காலங்களில் இது போன்ற ஜல்லிகள் கொட்டி போடக்கூடிய பணிகளை விரைந்து முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போட்டிருந்தால் இந்த போன்ற அதாவது சேதங்கள் ஏற்படாது என்றும் அதே பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்றும் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, news seven Tamil, Chennai.
G T Holidays தான். G.